அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னன்னாக்கா, இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது, ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஸோ அப்போ ஞானக்காரகனான கேதுவும் இந்த இடத்துல இருக்கும்போது அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் நுண்ணறிவுக்கு காரகம் அவர் தான். ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். மக்கள்கிட்ட நிறைய ஆன்மீக நாட்டம் இருக்கும், நிறைய விஷயம் கோயில்களுக்கு போவாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா சரி, காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசி. ஏன்னா இது கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி மகர ராசி பார்த்தீங்கன்னா கர்ம ராசி. ஏன்னா கர்மங்களை நீக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி. ஸோ எந்த ஒரு கிரகம் மகரத்தில் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கர்மங்களை ஜாதகர் நீக்குவார், இல்லை நீக்கப்படும் என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலன் எப்படி இருக்குன்னா வரும். ஏன்னா ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சிருக்கார். 3ஆம் இடம். இப்போதான் ஏழரை சனி முடிஞ்சுது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணை இருக்கும். ஆனால் பாதிப்புகள் இருக்காது. அதுதான் நம்ம சொல்கிறோம். ஒரு தோரணை என்பது இருக்கும், பாதிப்புலாம் எதுவும் ஏற்படாது. இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த விஷயம் அப்படியே ஒரு ரிவர்ஸ் ஆகும். திருப்பி முதல்லேருந்து இந்த பரோட்டா கதை மாதிரி தான் மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். தனம் வந்து பொருளாதாரம், தனம் இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா 2ல் ராகு பகவான் இருக்கார். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இருக்கிற காசை பத்திரப்படுத்திக்க தான் பார்க்கணுமே தவிர எங்கேயாவது போடுவோம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இருக்கிறதை தற்காத்து கொள்வதற்கான வேலை என்னவோ அதை தான் பார்க்கணும். ஏன்னா உங்கள் காசை பிடுங்கிறதுக்கு இது எல்லாம் தயாராக இருப்பாங்க, சூழ்நிலைகள்லாம் தயாராக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய தனத்தை இந்த காலகட்டம் தற்காத்து கொள்ளுங்கள். இதுதான் மகர ராசிக்கு நாம் சொல்கிறது. மேலும் என்னென்னாக்கா காதல் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களான இந்த காலகட்டத்தில் காதல் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சிறிய தடைகள் வந்து சரியாகும். குறிப்பாக அந்த மாமன்ற உறவுனால ஒரு சின்ன பிரச்சனை, மாமா வந்து இல்லை எங்கள் மாமா ஒத்துக்க மாட்டேன்றாரு அந்த மாதிரிலாம் வரும். வந்துட்டு அதுக்கப்புறம் மாமாவே ஒத்துப்பார். ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணத்திற்காக எடுத்த நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக இருக்கும். அதே போல் அப்பாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பிரச்சனையாக இருப்பார். என் பையனுக்கு வந்து நான் அந்த மாதிரி ஒரு வரனை பார்த்தேன், என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வரன் வேணும், நான் அவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கலாம் சொல்லி இந்த டைலாக்லாம் பேசிட்டு திருமணத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மகர ராசிக்காரன் வந்து அப்பாவோட திருமணம் அந்த பொண்ணு பார்க்க விஷயத்துக்கு கூட்டினே போகக்கூடாது. கூட்டு போனீங்கன்னா அவருடைய சுய புராணத்தை பேசி நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மகர ராசிக்காரங்கள் தான் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆவணி மாதத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக கையாளணும். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம என்ன சொல்ல மகர ராசிக்காரங்களுக்கு வந்து மொட்டை அடிப்பது தான் பரிகாரம்னே சொல்லியிருக்கோம். நிறைய மகர ராசிக்காரன் மொட்டை அடிச்சிருப்பாங்க. ஏதாவது குலதெய்வ கோயிலுக்கு இல்லை இஷ்ட தெய்வ கோயிலில் போய் ஒரு மொட்டை அடிச்சிருப்பாங்க, இல்லை சித்தர் வழிபாடுகளை செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணால் பெனால்ட்டி கட்டுறது, இல்லை அந்த மாதிரியான சிறு சிறு பெனால்ட்டி, இல்லை வண்டியிலே போயிட்டு இருப்பாங்க, லைசன்ஸ்லாம் வச்சுன்னு இருப்பாங்க, இருந்தாலும் காசை கொடு, ஏன்னா இவர் வீட்டில் வச்சுட்டு போயிருப்பார் லைசன்ஸை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு பெனால்ட்டி எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக வச்சுங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சரியாக இருந்தீங்க. அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு கேஸில் மாட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் சுயம் சார்ந்த விஷயத்தில் இந்த டாக்குமெண்ட் வச்சுக்கிறீங்க, எதை வச்சிருந்தாலும் சரியாக அக்கௌண்டபிலிட்டியோடு வைத்துக்கொள்வது உங்கள் வாழ்க்கை சிறப்பான பலனை தரும். அதே போல் என்னன்னாக்கா வாகனம் சார்ந்த விஷயத்தில் புதிய வாகனம் வாங்குறது, கடன் மூலியமாக புதிய வாகனம் மாற்றம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கான்னா இருக்கு. மேலும் என்னன்னாக்கா மன மகிழ்ச்சி அதிகமாகும். குறிப்பாக என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த முருகர் கோயில் வழிபாடு போயிட்டு வருவாங்க. திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு முருகர் கோயில் வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக என்னன்னாக்கா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயில் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் வழிபாடை செஞ்சீங்கன்னா இந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய தடைகளை எல்லாம் தாண்டி ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். மேலும் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். சில பேர் என்னன்னாக்கா வீடை இடித்து கட்டுறது அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது. வீட்டில் இந்த பிரச்சனைகளை போக்குவதற்கு இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆவணி மாதம் இந்த மாதிரில முருகர் கோயில் வழிபாடு இல்லை முருகன் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியையும் சுகத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை தேவை. திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக தான் இருக்குது. மேலும் சனி பகவான் வக்கரம் அடைந்தது தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்களில் சிறு அவசரம் இருக்கும், பின்னோக்கிய சிந்தனை இருக்கும், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை மாற்றிக்கொள்வதற்கு முறையான உணவு பழக்கத்தை வைத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.